உசிரே திரை விமர்சனம். ஆமாம், இப்போது அண்மை காலத்தில் நிறைய காதல் கதைகள், காதல் வெற்றி பெற்றது, காதல் தோல்வி பெற்றது, வெற்றியும் பெறாமல் தோல்வி உறாத படங்கள் ஒன்ஸ் இன் ஏ ப்ளூ மூன் சொல்லக்கூடிய எப்போ ரேரஸ்ட் ஆஃப் the ரேராக வருது. அப்படி ஒரு திரைப்படம் தான் இந்த உசிரே. ஆமாங்க, ஒரு தெருவில் இருக்கக்கூடிய அந்த ஜாதி மதம் அங்கே பிரச்சனை வரல, வசதி ஏழைப்பாளை பிரச்சனை வரல, வேற ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை? அது படத்தை பார்த்தா தெரியும். அந்த இது என்னென்னா, ஒரு பெண்ணு, அப்பா இல்லாத பெண்ணு, ஒரு போகும்பொழுது அம்மா வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. எந்த வகையிலையும் அது யார் கூடயும் லவ்வில் இருந்துடக்கூடாது, அது பிரச்சனை ஆகிடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதில் அவர்களை காதலிக்க போகக்கூடிய முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் செருப்பால் அடிக்கிறாங்க, க கன்னத்தில் அறையிறாங்க, சாணி எடுத்து கரைச்சி ஊற்றுறாங்க. அப்படி ஒரு பெண்மணி. ஆமாம், அது யாருனாக்கா மந்த்ரா வந்து இன்றைக்கி அந்த அம்மா அவதாரம் எடுத்திருக்கிறார், இளம்பெண்ணின் அம்மா அம்மா அவதாரம் எடுத்திருக்கிறார். ஆமாங்க, ஹீரோயின் ஜனனி. ஆமாம், இந்த பொண்ணு வந்து புதுமுகமாக இருந்த போதிலும் அது ஒரு கட்டுப்பட்டான ஒரு அம்மா கிட்ட ஒரு அப்பா இல்லாத பெண்ணாக எப்படி வந்து ஒரு அமைதியாக கிட்டத்தட்ட நம்ம அதாவது தாயார் கெட்ட பேர் உள்ள பெண்கள் வந்து எப்போதும் அமைதியாகவும் அடக்கமாக இருப்பார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை வளரக்கூடிய ஒரு பெண் இருக்காங்க. இதில் அருணாச்சலம் அவர் என்ன செய்கிறாரு, ஒரு அமைதியான அப்பா அம்மாவுடைய வார்த்தை பேச்சை மீறாத ஒரு பிள்ளையாகவும், அதே சமயத்தில் காதல் என்று வந்துவிட்டவுடன் ஒரு அற்புதமான ஒரு காதலனாக அவர் பரிணமிக்கிறார். இது என்னாச்சுன்னா, இதில் தங்கதுரை ஆதித்யா கதிர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நண்பர் மெல்வின் ஜெயபிரகாஷ்லாம் ஒரு இந்த கலாய்க்கிறது, நண்பரை எப்படி நக்கல் அடிக்கிறது, நையாண்டி அடிக்கிறது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலையில் அவங்க பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக என்னென்னா, கிரேன் மனோகர், அதாவது அவர் துண்டு துக்குடா வேடங்களில் தானே பண்ணிட்டு இருந்தார். இதில் வந்து ஒரு பொறுப்பான அப்பாவாக, ஆமாம், ஒரு பொறுப்பான அப்பாவாக, ஒரு இளம் வயது அப்பாவாக, ஒரு மிடில் ஏஜ் பைய அப்பாவாக, இளம் வயது பையனுக்கு, ஒரு கல்யாணம் ஆகாத பையனுக்கு எப்படியெல்லாம் ஒரு அப்பா சப்போர்ட் பண்ணணுங்கிறத எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு எடுத்து சொல்கிறார். ஆமாங்க, தம்பி வந்து பிள்ளை இது வரும்பொழுது மகிழ்ச்சியா வாடா உட்கார்றா அப்படி டாஸ்மாக் கடைன்னு என்ன ஸ்பெஷல்னு டாஸ்மாக் கடையில் உள்ள ஸ்பெஷலை கேட்குறாரு. அது முட்டை பொரியல் பொரியல் சரி கொண்டு வாப்பா, என் புள்ள முத முத குடிக்கிறான், வயிறு வீணாகணும்ல. அது ஒரு இல்லிட்ரேட்டு பேரண்ட்ஸோடைய மனநிலை கிராமத்தில் பார்த்தா தெரியும். நிறைய இடங்களில் பார்த்தா இதை பாருங்க, ஆம்பளை பிள்ளை எதுக்குன்னு கேட்டாங்கன்னா மச்சான அக்காவுக்கும் தங்கச்சியை புருஷன் வரப்போ மச்சான கல்லு கடைக்கு அழைச்சிட்டு போகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு குடும்பம் இதை செய்கிறார். இப்படி செய்கிறப்போ என்னாச்சுன்னா, இந்த காதல் அதாவது ரொம்ப தவிர்க்கிறார்.
அதாவது அந்த பெண்ணை தவிர்க்கிறார். ஒரு லெவலுக்கு மேலே தனக்கு மெனக்கெட்டக்கூடிய பர்சன்ஸை வந்து எப்படியெல்லாம் வந்து அவர் வந்து இன்வால்வ் ஆகுறாருங்கிறத அந்த பெண்ணுடைய மனசில் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அதை தெளிவாக இயக்குனர் கொண்டு போயிருக்கார். யார்? நவீன் டி கோபால். ஆமாம், அதை எல்லா காதலும் இது ஜாதினாலேயோ மதத்தினாலேயோ பணத்தினாலேயோ இல்லை, இன்னும் சில காரணங்கள் இருக்குது. ரொம்ப ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் எங்கேயோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய மேட்டரை எடுத்திருக்கிறார். அது வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த மக்களோட ஒன்றுது என்பதை உத்து பார்த்தோம்னா சில இடங்கள்ல இருக்கு. ஆமாம், இப்போ வரக்கூடிய இளம் காதலர்கள், இளம் இளைஞர்கள், பெற்றோர்கள் ரொம்ப திட்டமாகவும் நிதானமாகவும் நம்ம பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் வந்து விட்டது. பார்க்கான நேரமும் வந்து விட்டது. இந்த படத்தை குடும்பத்தோட, குறிப்பாக இளைஞர்களின் பிள்ளைகள், பெற்றோர்கள், இளைஞர்கள், காதலிக்க போக உள்ள வயது, காதலிச்சு முடிஞ்சவங்க எல்லாருமே இந்த படத்தை பார்க்கலாம்.